இரண்டு தினங்களுக்கு முன்னாடி நம்ம பூ மார்க்கெட் கோயம்புத்தூர்ல வந்துட்டு ஒரு பெண், அவங்க வக்கீல், அவங்க வந்து ரீல்ஸ் எடுக்கிறதுக்காகவோ இல்லை பூ வாங்குறதுக்காகவோ போயிருக்காங்க. அவங்க ட்ரெஸ்ஸை பற்றி நம்ம பூ வியாபாரிகள் அவங்க வந்து சில விஷயங்கள் பேசி அது வந்து சர்ச்சையாகி நம்ம ரெண்டு தரப்பு வீடியோக்களும் பார்த்தோம். அதில் நே இன்னைக்கு வந்து அவங்க வந்து கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பூ வியாபாரம் பண்ணுறவங்களும் மனு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஆடை சுதந்திரம் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு பெண்களுக்கு எல்லாருக்கிட்டையும் இருக்குது. அதை யாரும் மறுக்க போகிறதில்ல. ஏன்னா நானும் ஆடை சுதந்திரத்துக்கு வரவேற்கிற ஒரு ஆள். ஏன்னா எனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை நான் போடணும் அப்படின்னு. ஆனால் அதில் ஒரு சின்ன விஷயமும் கருத்து இருக்குது. அதை மட்டும் நான் சொல்லிக்கிற விரும்புகிறேன். ஏன் அப்படின்னா பொது வெளி அப்படிங்கிறதுனால நான் சொல்ல வரேன். இப்போ ஆடை சுதந்திரம் அப்படிங்கிறது இப்போ கோயிலுக்கு நம்ம பட்டு புடவையும் ஒரு கா ஒரு காலத்துல, நான் இன்னைக்கு சொல்ல விரும்பல, ஒரு காலத்துல நம்ம வந்து அன்னைக்கு அந்த ட்ரெஸ் தான் இருந்தது. அதை போட்டுட்டு போனதுனாலயோ என்னமோ தெரியல. அதே மாதிரி நம்ம அந்த கோயிலுக்கு வந்து மங்களகரமா போகணும், புடவை கட்டிக்கணும், அந்த ஒரு செக்டாருக்குள்ள நம்ம போற மாதிரி இருந்துச்சு. இதே நம்ம வந்து ஸ்விம்மிங் பூல் நம்ம வந்து குளிக்க போறோம், நீச்சல் குளத்துக்கு போறோம்னா அதுக்கான ஒரு ட்ரெஸ் இன்னைக்கு இருக்கு. ஆஹ் கருத்து அப்படிங்கிறது வந்து நான் சொல்ல விரும்புறேன். எப்படி அப்படின்னா ஆடை சுதந்திரங்கிறது எல்லாருக்கும் உரியதுதான் இன்னைக்கு வந்து. ஆனா ஆஹ் நான் எல்லா ட்ரெஸ்ஸும் எல்லா இடத்துலயும் போடுவேன்னு சொல்ற உங்களுக்கு நான் இதை பதிவு பண்றேன். எப்படின்னா எத்னிக் வேர், ரெகுலர் வேர், அப்புறம் அந்த வேர் இந்த வேர்னு சொல்லி தனித்தனியா பிரிச்சு இன்னைக்கு நம்ம வாங்குறோம். அப்போ எதை எந்த இடத்துல போடணும், இப்போ பார்ட்டிக்கு போறப்போ பார்ட்டி வேர்னு போடுறோம். அந்த மாதிரி சில இதுதான் இந்த இடத்துக்கு போடணும் அப்படிங்கிறத நம்மளே ஃபாலோ பண்றப்போ சில இடங்கள்ல மட்டும் ஆஹ் ஆடை சுதந்திரத்தை வச்சு பேசுறது அப்படிங்கிறது ஆஹ் சர்ச்சைக்குரிய விஷயமா தான் இருக்கு. ஏன்னா நம்ம தான் வந்து இந்த இந்த ட்ரெஸ் இதுக்கு தான், இந்த ட்ரெஸ் இதுக்கு தான் நம்ம தான் செலக்ட் பண்றோம், நம்ம தான் போடுறோம். அப்போ இந்த இடத்துல நம்ம இப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தானே பாத்துக்கணும். அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. பொது இடங்களுக்கு போறோம், மற்றவங்க வந்து கருத்து என்னமோ சொல்லிட்டு போறாங்க. நம்ம வந்து நம்மளோட உடம்பை காமிக்கிறோம் அப்படிங்கிறது வந்து அடுத்தவங்களுக்கு அது உடம்பு தெரியுது. ஆனா நம்மளுக்கு அப்படி இல்லை, நம்மளோட கம்ஃபர்ட்டுக்காக போட்டுக்கிறோம். அதை பத்தி யாரும் ஆஹ் பேசினாலும் நம்ம காதுக்கு தேவையில்லை. ஆனால் ஆடை சுதந்திரம்னு பேசுறப்போ நான் இதையும் பேசுவேன். ஏன் அப்படின்னா பார்ட்டி வேர், ஃபங்க்ஷன் வேர், அப்புறம் ரிசப்ஷன் வேர், அப்புறம் ஒவ்வொரு இடத்துக்கும் நம்ம வந்து இந்த வேர் வேர் வேர்னு போட்டதுனால எல்லா இடத்துக்கும் எல்லா வேரையும் போட முடியாதுங்கிறது என்னோட கருத்தா இருக்கு.